எடுத்திருக்கேன். அதில் நான் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். நான் லிவிஸ்டாவோட ஸ்ட்ராங் காஃபி பவுடர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த காஃபி பவுடர் வேணாலும் எடுக்கலாம். ஒரு டீஸ்பூன் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போது ஒரு முட்டைக்கு ஒரு டீஸ்பூன் காஃபி பவுடர் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த முட்டையோடு சேர்த்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து சேர்க்கணும். இப்போ இதை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இதை நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கால் கப் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயிலாக சேர்த்துக்கோங்க. இது கூட கால் கப் பால் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் எடுத்திருக்கேன். கால் கப் சேர்த்தாலே போதும். இப்போது இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதில் அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்க்கலாம். அரை கப் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு இதில் நான் ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். நம்ம ஆல்ரெடி ஃப்ளேவருக்காக காஃபி பவுடர் சேர்த்துருக்கோம். அதனால் வெனிலா எசன்ஸ் உங்ககிட்ட இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைனா சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை நல்லா ஸ்மூத்தான பேட்டராக அடித்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். இப்போ இதில் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். நான் ஒரு அலசல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் மைதா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சுட்டு இதோட மிக்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம். இப்போ இதை நல்லா ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இப்போ கேக் பேட்டர் வந்து இந்த பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை பேக் பண்ணுறதுக்கு நான் ஒரு கடாயில் தான் நான் செஞ்சுருக்கேன். உங்ககிட்ட எந்த நான்ஸ்டிக் கடாய் இருக்கோ அதை வந்து இந்த மாதிரி பட்டர் பேப்பர் போட்டுட்டு எண்ணெய் தடவிட்டு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட கடாய் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் குக்கரில் கூட இதே மெத்தடில் செய்யலாம். அடியில் பட்டர் பேப்பர் போட்டு நல்லா எண்ணெய் தடவிட்டு கேக் பேட்டரை ஊற்றிட்டு இதை நல்லா தட்டி கொடுக்கணும். இது நல்லா தட்டி கொடுத்துட்டு இதுக்கு கரெக்டான மூடி போட்டுட்டு ஒரு தோசை தவா போட்டு இருபத்தஞ்சி நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா பேக் பண்ணணும். இந்த மூடியில் உள்ள ஹோலை வந்து நம்ம அடைச்சிடணும். அப்போ தான் நமக்கு சட்டுன்னு ரெடி ஆகும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா மேலே எலும்பி வந்ததுக்கப்புறம் இதில் நான் கருப்பு திராட்சை வந்து மேலே வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நட்ஸு வேணும்னாலும் நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து கருப்பு திராட்சை தான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோம்னா நல்லா வந்து சாஃப்டாக பொங்கி வந்திருக்கு. ஒரு டூத்பிக் விட்டு செக் பண்ணி பார்க்கணும். டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம்.
இப்போ இது நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம கடாயிலிருந்து நம்ம எடுத்தோம்னாலே ஈஸியாக வந்துடும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சதுனால அடியில் கொஞ்சம் கூட கரிஞ்சு போகாமல் சூப்பராக வந்திருக்கு. காஃபி பவுடர் ஃப்ளேவரோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இருபத்தஞ்சி நிமிஷத்துலேயே சூப்பரான கேக் வந்து ரெடி ஆகிட்டு நம்ம ஓவனில் பேக் பண்ண கேக் மாதிரியே சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் காஃபி ஃப்ளேவரோட. இந்த காஃபி கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த காஃபி கேக் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு நம்ம இருபத்தஞ்சி நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய நல்ல சாஃப்டான ஒரு கேக் ரெசிபி.